ஆம்னி பேருந்தை அடித்து தூக்கிய அரசு பேருந்து, இவ்வளவு வசதிகள் இருக்கா? வியப்பில் பொதுமக்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் ஆம்னி பேருந்துகளுக்கு நிகராக 130 புதிய பேருந்துகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இவற்றில் 34.30 கோடி ரூபாய் மதிப்பிலான 20 அதிநவீன குளிர்சாதன வால்வோ சொகுசு பேருந்துகளை தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அரசு பேருந்துகளை தனியார் ஆம்னி பேருந்துகளுக்கு நிகராக தரம் உயர்த்தும் நடவடிக்கையாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய 130 புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்துள்ளது. இவற்றில் 110 பேருந்துகள் குளிர்சாதன வசதி இல்லாத இருக்கைகள் மற்றும் படுக்கை வசதி கொண்டுள்ளவையாகும். மீதமுள்ள 20 பேருந்துகள் குளிர்சாதன இருக்கை வசதி கொண்ட வால்வோ மல்டி ஆக்சில் சொகுசு பேருந்துகள். பெங்களூருவில் இந்த பேருந்துகளை கட்டமைக்கும் பணிகள் முடிவுற்ற நிலையில் 20 அதிநவீன சொகுசு பேருந்துகள் அரசு விரைவு போக்குவரத்து கழக சென்னை பணிமனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு சுமார் 34.30 கோடி ரூபாய் மதிப்பிலான பல அச்சுகள் கொண்ட 20 அதிநவீன குளிர்சாதன சொகுசு பேருந்துகளை சென்னை தீவுத்திடல் வளாகத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த அதிநவீன சொகுசு பேருந்துகள் சென்னை, மதுரை, திருநெல்வேலி, திருச்செந்தூர், தஞ்சாவூர், சேலம், திருப்பூர், பெங்களூர், கோவை, நாகர்கோவில் போன்ற நகரங்களுக்கு முதல் கட்டமாக 20 அதிநவீன வால்வோ பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய பல அச்சுகள் மல்டி ஆக்சில் கொண்ட 20 அதிநவீன குளிர்சாதன வசதி கொண்ட புதிய பேருந்துகள் பயணிகளுக்கு உயர்தர மற்றும் வசதியான இருக்கை அமைப்பு, 2க்கு 2 சீட்டிங் அமைப்புடன் அதிகபட்சமாக 51 வசதியான இருக்கைகள், வெளிப்புற காட்சியை ரசிக்க விலாசமான பனரோமிக் ஜன்னல்கள் வசதியுடன் கூடிய இருக்கைகள், இரட்டை USB mobile charging ports, பத்திரிகைகள், பாட்டில் ஹோல்டர், காலணி வைக்கும் இடம், மனித உடல் அமைப்பிற்கு ஏற்ற எர்கனாமிக் கண்ட்ரோல் லேஅவுட், வளைந்த வடிவு கொண்ட டேஷ்போர்டு, ஏர் சஸ்பென்ஷன் கொண்ட ஓட்டுநர் இருக்கை, முழங்கால் பாதுகாப்பு அமைப்பு, LPX suspension system, L steering stability, air spring, shock absorber system, EVSC, ESP, ASR மேம்பட்ட பிரேக்கிங் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகள், பயணிகள் பாதுகாப்பு முன்னிலைப்படுத்தும் தீ பாதுகாப்பு அமைப்பு, அவசர பயணிகளை வெளியேற்ற அகலமான ரூஃப் எஸ்கேப் ஹேட்ச், முன்பின் மற்றும் பக்க மோதல்களில் தாக்கத்தை குறைக்கும் FUP, FIP, SUPD பாதுகாப்பு அமைப்புகள், மேம்பட்ட ரோல் ஓவர் மற்றும் பெடஸ்ட்ரைன் பாதுகாப்பு வசதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அம்சங்கள், BS6, அவசரகால பயணிகள் வெளியேற்றுவதற்கு அவசரகால வெளியேற்று வழி, விபத்துக்களை தவிர்த்திட வாகனத்தின் முன் மற்றும் பின் பகுதிகளில் கேமராக்கள், வாகன செயல்திறன் மற்றும் கோளாறுகளை உடனுக்குடன் கண்டறியும் எலக்ட்ரானிக் டயக்னாசிஸ் கண்ட்ரோல் வசதி, ரிவர்ஸ் சென்சார் வசதி மற்றும் கேமரா, வாகனத்தை கண்காணித்திட பஸ் டிராக்கிங் சிஸ்டம் வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளுடன் இப்பேருந்து வடிவமைக்கப்பட்டுள்ளது.